என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கேன் மீன்காரம்மா?
மஞ்சப்பாறை, சீலா.
இன்னைக்கு மஞ்சப்பாறை நிறைய இருக்குது, மஞ்சள் மஞ்சளா.
ஆமாம், மீன் வரல. மீன் இப்போ மீன் புதுசாக இருக்குது.
அப்படியா?
கவலை
ம்.
கவலை கவலை நூற்றி முப்பது அரை கிலோ, ஒரு கிலோ இரநூத்தி அறுபது.
கவலை எவ்வளோ?
சீலா முந்நூற்றி இருபது, இது முந்நூறு.
ம் ம்
தேங்காய் பாறை இருக்குது, அது முந்நூற்றி இருபது.
ம் அவ்வளோதான் மீனா?
ஆமாம் ஆமாம். சங்கராவெலாம் நிம்பிடுத்தே இருக்குது.
ஆ,
முந்நூற்றம்பது ரூபா முந்நூறுரூவா சொல்கிறாங்க. இத்தை தண்டிக்கை முந்நூறுரூவா சொல்கிறாங்க. நாங்கள் வாங்கிட்டு வந்து விற்க முடியும்.
சின்னதாக இருக்கா?
அது அரை கிலோ நூற்றம்பது ரூபா தான் போட முடியும்.
ஆ, அதுதான் மஞ்சப்பாறையை கொண்டு வந்துட்டீங்க இன்னைக்கு.
ஆமாம், இது நல்லா இருக்குல்ல, இதனால வாங்கி பல வளன்னு இருக்குல்ல.
வள வளன்னு இருக்கு. சரி, எனக்கு வந்து கவலை மீனை போடுங்க.
ம், இறா இருக்குது.
இன்னைக்கு மாங்காய் போட்டு கவலை மீன் வைக்கலாம் குழம்பு.
கவலை எல்லாத்துக்கும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட பேத்துக்கு தான் வச்சுருக்கேன்.
ஆமாம், அரை கிலோ போட்டு குழம்பு வைக்க.
கவலை பார்த்த உடனே அடுத்தவங்கிட்ட வாங்குற பூரா வந்து வாங்குவாங்க.
ஆ,
அதுக்காண்டி கொடுக்கல. மூஞ்சி எடுக்காமல் போட்டிருங்கக்கா. மூஞ்சி தெரியவங்க எல்லாரும் கேட்குறாங்க.
அப்போ தானே தெரியும் ஃபேமஸ் ஆவீங்க அப்பல. ஆ, அப்போ தானே தெரியும் நீங்கள் மீன்காரமா. ஓகே, எறா எவ்வளோ?
வேற நூற்றி எழுபது நல்லா இருக்கு. நூற்றி எழுபத்தஞ்சு ஓடணும்.
இது போரே, என்ன இப்படி பண்ணுற?
ஏக்கா மீனே வரலக்கா, நான் என்னக்கா பண்ணுறது? முந்நூ அரை கிலோ முந்நூற்றம்பது ரூபா தான் போடுறாங்க ஒரு கிலோ.
ஆ, எறா ஒரு பெருசாக இருந்தால் கூட பரவாயில்ல, குட்டி குட்டியாக இருக்குது.
பெருசு தானக்கா?
எங்கே பெருசு? இது பெருசா இது?
இல்லைக்கா, பெருசு தானக்கா ஏறா.
எங்க இதுவா?
ஐயோ, இன்னைக்கு பூரா நிம்பிட்டு முட்டு ஏறா, கடல் ஏறா தின்னி திண்ணியா.
ஆ ம்
ம், இன்னைக்கு பரவாயில்ல. நம்ம இன்னும்
சரி, ஒரு அரை அரை கிலோ போடு. எடை கரெக்டாக போடணும் பார்த்து.
எடையை பாருங்க.
எனக்கு அந்த எடை அளவு தான் தெரியாது, நீங்கள் தான் பார்த்து போடணும்.
இந்த முள்ளு இங்கிட்டு வந்துருச்சுன்னா உங்களுக்கு தான்.
முள் இந்த பக்கம் வரணுமா?
ஆமாம், இந்த தெரியுதா?
ஆ,
ம், போதுமா? பார்த்துக்குங்க.
சரி சரி, போதும். அப்படியே போட்டு நான் மீனை ஆச்சுக்க.
அந்
பெறாலெல்லாம் என்ன உ உருந்து போய் கிடக்குது கவலை மீனில்.
ப பல வளன் இருக்கு.
ஆ, பெறாலோட தானே இருக்கும்.
பெறால் இல்லாமல் இருக்கும். நல்லா கவனம்
சரி, மீன் மீன் போடுங்க, மீன் கொசுறு போடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும்.
போட்டிருக்கேன் போட்டிருக்கேன் பாப்பாவுக்கு. சரி,
ம் சரி, மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
முந்நூறுவாச்சு.
இது எறா வந்து
நூற்றி எழுபது, அது நூற்றி முப்பது.
முந்நூறுரூபாவா?
ஆ, கணக்கு பண்ணிக்கோ.
சரி, ஓகே.